படத்தில் விஜய் சேதுபதி தான் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாரு. நல்லா இருந்துச்சு காமெடியாக. யோகி பாபு ஹீரோயின் பேர்லாம் தெரியல, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு காமெடி.
படம் ஃபுல்லாக சிரிக்கிற மாதிரியே இருந்ததா?
கொஞ்சம் காமெடியாக ஆ சிரிக்கிற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பணம் தான் மெயினாக, பணத்தை வச்சு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்குமே அந்த பணத்தை வச்சு முடிச்சிட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு ஓரளவுக்கு.
காமெடிலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு?
ம் நல்லா தான் இருந்துச்சு, பார்க்குற அளவுக்கு இருக்குது. நல்லா இருக்கு ஆனால் ஓகே.
வில்லன் கேரக்டர் டெரரா இருக்கா? அவரும் காமெடி பண்ற மாதிரியே இருக்கா?
ஆ ஃபஸ்ட்டு காட்டுமா டெரராக இந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறமா கடைசியில் கொஞ்சம் மொக்கையாக தான் முடிஞ்சு. ஆனால் நல்லா தான் இருக்குது படம், பார்க்கலாம், நல்லா சூப்பராகவே இருக்குது.
ஹீரோயின் யாரெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
ஹீரோயின் ஓகே தான், அவங்க கொஞ்சம் பேசவே இல்லை அவ்வளோவா, டல் கேரக்டர் தான். ஆனால் ஓகே.
சாங்கு ஃபைட்டு எல்லாம் அப்படி இருந்தது?
சாங் அவ்வளோவா இல்லை, ஃபைட் ஓகே, சாங் ஆனால் இல்லை, படம் ஓகே.
திடீர்னு இதே மாதிரி உங்களுக்கு லாட்ரி வந்து ஒரு இருபது கோடி கிடச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தெரியலையே, உளுந்தா பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
எல்லாரும் கரெக்டாக பக்க பக்காவாக நடிச்சிருக்காங்க. அதுவும் அந்த யோகி பாபு லேடிஸ் கிட்ட பையனாக போட்டிருந்தாரு.
லேடி கேரக்டர் நல்லா இருந்ததா?
ஆ
படம் ஃபுல்லாக காமெடியா இருக்கா? எப்படி இருக்கு?
காமெடிலாம் அந்த அளவுக்கு இல்லைண்ணா, பார்க்கறது நல்லா இருந்துச்சு. சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லா இருக்குங்க.
நல்லா இருந்தது. ஃபைட்டு சாங்கு எல்லாம்?
ஃபைட்டு ஓரளவுக்கு இருந்தது. சாங் அந்தளவுக்கு டான்ஸிங் எதுவுமே இல்லை. சாங் மட்டும் போட்டிருந்தாங்க, டான்ஸ் போடல.
விஜய் சேதுபதி கேரக்டர் எப்படி வித்தியாசமா இருந்ததா? எப்படி இருந்தது?
புரியல.
விஜய் சேதுபதி கேரக்டர் வித்தியாசமா இருந்ததா? எப்படி இருந்தது?
வித்தியாசமாக தானே இருந்தது.
வித்தியாசமான கேரக்டர்.
ஆ
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா? யார் யார் பார்க்கலாம்?
எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், சத்தி சிங்கிளாக போய் பார்க்கலாம், எப்படின்னா பார்த்துக்கலாம். பார்க்கறது நல்லா இருக்குது படம், இன்ட்ரெஸ்ட்டாக.
சூப்பராக இருந்தது ப்ரோ படம், வேறு லெவலில் இருந்தது.
என்ன பிடிச்சிருந்தது?
அது வந்து எப்படின்னா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா காமெடியாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து இந்த ராபரி சீன்ஸ் வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தோம் அது எப்படி வரும்னு சொல்லிட்டு. ஆனால் வேறு லெவலில் இருந்தது. நாங்கள் அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துட்டு இருந்தால் சூப்பராக இருந்தது. போல் அதே போல் வந்து யோகி பாபு வந்து அந்த லேடி கிரப்பர்சல் வேறு லெவலில் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோட வந்து இந்த படம் நல்லா பார்க்கலாம், சூப்பராக இருந்தது.
லீவ் டைம் சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஒரு ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹாலிடே சம்மர் டைம்ஸ் ஒரு நல்லா ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணலாம்.
யோகி பாபு படம் ஃபுல்லாக த்ரூ அவுட் காமெடி பண்ணுறாரா? எப்படி பண்ணுறாரு?
இல்லை சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது,
யோகி பாபு காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஒர்க் அவுட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் வந்து நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது,
ரெண்டு பேர் காம்போ நல்லா இருக்குன்னா நம்ம இப்படியே தொடர்ந்து பண்ணோம்னு அவரே சொல்றாருல, அது சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவல். Thank you.
எப்படி சார்?
அருமையாக இருக்குங்க. First class movie. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி ஒரு ஃபீலு, ஒரு என்டர்டெய்னரு, காமெடி மிக்சிங்ஸ் எல்லாமே இருக்குங்க இதில். ஸோ எதுவும் இல்லைன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு மூவி. மியூசிக் நல்லா இருக்குது, சாங்ஸ் நல்லா இருக்குது, நல்ல ஒரு மெலோடி சாங் கொடுத்துருக்காங்க. அண்டு காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. விஜய் சேதுபதி அண்ட் யோகி பாபு காம்பினேஷன் ஆண்டவன் கட்டளைக்கு அப்புறம் இது ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. யோகி பாபுவும் நல்லா பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி காமெடி பண்ணுறதே தெரியாது, ஆனால் நல்லா அவர் பண்ணுற ஒரு ஒரு காமெடி சீன்ஸும் ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க.
என்ன ஜேனர் ஆஃப் மூவி சார்?
இது ஜார்னர் தான், என்டர்டெய்னர் தாங்க இது. This is a pure entertainer mixed with comedy and என்ன சொல்கிறது, த்ரில்லிங்காக இருக்குது. அடுத்தது என்ன நடக்குன்றது நமக்கு புரியல. அதை அழகாக கொண்டு போகிறாங்க. நமக்கு சீட்டில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ எங்கேயுமே ஒரு லேக் இல்லாமல் கொண்டு போகிறாங்க. So nice movie, nice entertainer. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு
யாரோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது சார்? இவங்க நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா யார் சொல்லுங்க?
ஆ அது எப்படி சொல்ல முடியும்? எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது main ah heroine ah yeah yeah heroine character she is very natural acting.
இந்த ஹீரோயின் character ரொம்ப பாவப்படுற மாதிரி இருக்காங்களா, எப்படி இருக்கு?
அவங்க வந்து விஜய் சேதுபதி மாதிரியே நல்லா நேச்சுரலாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி சொல்லவே வேணாம், யோகி பாபுவும் சொல்ல வேணாம். அது அதே மாதிரி அவரு அவங்களோட கேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பப்ளுவும் நல்லா பண்ணியிருக்காருல்ல, குட் கம்பேக். ஸோ அவர் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு அவரோட ரோலை. ஸோ எவ்ரி
ஒரு பெரிய சிட்டி, ஒரு இந்த மாதிரி ஒரு வெளிநாடு வெளிநகரங்கள்ல இந்த மாதிரி கொள்ளையடிக்கின்ற விஷயங்கள்ன்றது ஒரு சாத்தியமான விஷயம் நினைக்கிறீங்களா சார்?
ஆ
அந்த மாதிரி பண்ண முடியும்?
நடக்குது இல்லையா, நடக்குது. அதை வந்து நம்ம நடக்கிற மாதிரி நம்புற மாதிரி எடுத்திருக்காங்க. அதுதான் விஷயம். அது நடக்குதா இல்லையான்றது ரெண்டாவது. பட் நம்புற மாதிரி நமக்கு வந்து அந்த ஃபீலை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொள்ளடிக்கிற சீன்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இல்லை. It was interesting, நேச்சுரலாக கொண்டு போயிருக்காங்க ரொம்ப.
லாட்டரியில திடீர்னு ஒரு இருபது கோடி விழுது, அது எதிர்பார்க்காத நம்பருக்கு. அது எப்படி அது அது ஒரு காமெடியா கொண்டு போறாங்களா, எப்படி கொண்டு போறாங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, அதுவும் வந்து அது காமெடின்னு சொல்ல முடியாது. அதுவும் வந்து மனசில் ஒட்டுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் அவர் முதல்ல சொல்லும் போது அந்த நம்பரை வந்து அவர் ஏற்றுக்கல. திரும்ப அது விழும் போது அதை வந்து ரொம்ப ஹைப் பண்ணிலாம் சொல்லாமல் ரொம்ப கேஷுவலாகவே தான் கொண்டு போகிறாங்க.
எதுக்காக இந்த படம் பார்க்கணும்? சும்மா ஏதாச்சும் ஒன்று
குட் என்டர்டெயின்மெண்ட்டுங்க, போர் அடிக்காமல்.
எதையும் எதிர்பார்க்காம
ஆமாம் ஆமாம், ஜாலியாக நீங்கள் வந்துட்டு ஒரு காமெடியும் என்ஜாய் பண்ணலாம். படமும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு த்ரில்லிங் மூவி இல்லையா? ஆ டிசப்பாயிண்ட் டிசப்பாயின்மெண்ட்டே கிடையாதுங்க.
டிசப்பாயிண்ட் பண்ணாது.
Will feel happy.
Thank you.
It's nice movie.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.